நம்ம பூமிக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் பற்றின பல ஆச்சரியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். செவ்வாய் கிரகம் சூரியனிடமிருந்து நான்காவது கிரகமாகவும் நம்ம பூமிக்கு அடுத்துள்ள கிரகமாகவும் இருப்பதோடு சூரியனிடமிருந்து இருநூற்றி முப்பது மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் செவ்வாய் கிரகம் இருக்குது. நம்ம பூமிக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கிரகத்தை நம்ம பூமியில இரவு நேரங்கள்ல வானத்துல பார்க்கும்போது சிவப்பு நிறத்துல தெளிவாகவே தெரியும். ரோமானிய போர்க்கடவுளின் பெயரான Mars என செவ்வாய் கிரகத்தை பெயரிட்டு அழைக்கிறாங்க. அதோட செவ்வாய் கிரகத்தின் சிவப்பு நிறம் காரணமாகவும் செங்கோல் எனவும் செவ்வாய் கிரகத்தை பெயரிட்டு அழைக்கிறாங்க. நான்கு தசம் அறுநூத்தி நான்கு பில்லியன் வயதுடைய இந்த செவ்வாய் கிரகம் சூரியனை நிமிடம் ஒன்றுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் என்ற வேகத்துல சுற்றி வருதாம். இதனால செவ்வாய் கிரகத்துல ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் முப்பத்தி ஏழு நிமிடங்களும் ஆகும். அதே போல செவ்வாய் கிரகத்துல ஒரு வருடம் என்பது அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் ஆகும். இந்த செவ்வாய் கிரகம் பூமியை நெருங்கி வரும்போது ஐம்பத்தி எட்டு மில்லியன் கிலோமீட்டர் என்ற இடைப்பட்ட தூரத்திலும் பூமியை விட்டு விலகிச் செல்லும் போது அறுபத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டர் என்ற இடைப்பட்ட தூரத்திலும் சுற்றி வருதாம். சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய எட்டு கிரகங்களை இரண்டாவது மிகச்சிறிய கிரகமா செவ்வாய் கிரகம் இருக்கு. செவ்வாய் கிரகத்தை நம்ம பூமியோட அளவோட ஒப்பிடும்போது ஐம்பத்தி மூன்று சதவீதம் மிகச்சிறிய கிரகமா இருக்கு. அதாவது நம்ம பூமியோட மொத்த அளவுல பாதி தான் இந்த செவ்வாய் கிரகம். அதே போல நம்ம பூமியோட மொத்த ஈர்ப்பு விசையில முப்பத்தி எட்டு சதவீதம் தான் செவ்வாய் கிரகத்தோட ஈர்ப்பு விசையாக இருக்குது. இதனால பூமியில நூறு கிலோ எடை கொண்ட ஒரு நபர் செவ்வாய் கிரகத்துக்கு போனாங்கன்னா அங்க முப்பத்தி எட்டு கிலோ எடை கொண்டவராக இருப்பாங்க. செவ்வாய் கிரகத்தின் இந்த ஈர்ப்பு விசையானது மனிதர்களின் எலும்பு மற்றும் தசை அடர்த்தியில் தாக்கம் செலுத்துவதால எதிர்காலங்கள்ல செவ்வாய் கிரகத்துல மனிதர்கள் வாழ்வதற்கு சவாலாக இருக்கும் என விஞ்ஞானிகளால சொல்லப்படுது. நம்ம பூமிக்கு எப்படி நிலவு இருக்கோ அது போல செவ்வாய் கிரகத்துக்கும் ரெண்டு நிலவுகள் இருக்கு. போபோசு, டீமோசு என அழைக்கப்படக்கூடிய இந்த ரெண்டு நிலவுகளுமே ஒழுங்கான ஒரு வடிவத்துல இல்லாம குறுங்கோள்களை போன்ற வடிவத்துல இருப்பதோடு செவ்வாய் கிரகத்தை மூன்று நாட்களுக்கு ஒரு முறை என சுற்றி வருதாம். நம்ம பூமியை போலவே திடமான மேற்பரப்பு செவ்வாய் கிரகத்துக்கும் இருக்குது. இந்த மேற்பரப்புகள்ல கிண்ண குழிகள், மலைகள், பள்ளத்தாக்குகள், சமவெளிகள், பாலைவனங்கள், பனிமூடிய துருவ பகுதிகள் என்பன இருக்காம்.
செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புல காணப்படக்கூடிய மண்ணில் அதிகப்படியான இரும்பு தாதுக்கள் காணப்படுவதால இதன் வளிமண்டலமானது எமக்கு சிவப்பு நிறமாக தெரியுது. இந்த இரும்பு தாதுக்கள் நிறைந்த தூசி துகள்கள் சூரிய ஒளியினை பிரதிபலிப்பதனால தான் தனித்துவமான நிறத்துல செவ்வாய் கிரகம் இருக்கு. செவ்வாய் கிரகத்தின் மண்ணானது அதிகப்படியான காரத்தன்மையை கொண்டுள்ளதோடு மக்னீசியம், சோடியம், பொட்டாசியம் குளோரைட்டு போன்ற தனிமங்களும் செவ்வாய் கிரகத்தின் மண்ணில் காணப்படுதாம். செவ்வாய் கிரகத்தின் இந்த மேற்பரப்புல தான் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய மலையும் மிகப்பெரிய பள்ளத்தாக்கும் இருக்குது. மவுண்ட் ஒலிம்பஸ் என அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய மலை செவ்வாய் கிரகத்துல தான் இருக்கு. சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய மலையாக இருப்பதோடு இந்த மலை இருபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தை கொண்டதாக இருக்குது. நம்ம பூமியில இருக்கக்கூடிய மிக உயரமான மலையான மவுண்ட் எவரெஸ்டை விடவும் இந்த மலை மூன்று மடங்கு உயரமானதாம். அதே போல சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய பள்ளத்தாக்கு செவ்வாய் கிரகத்துல தான் இருக்கு. மரினர் என அழைக்கப்படக்கூடிய இந்த மிகப்பெரிய செங்குத்து பள்ளத்தாக்கு கிட்டத்தட்ட நான்காயிரம் கிலோமீட்டர் நீளத்தை உடையதாக இருக்குது. இந்த செவ்வாய் கிரகத்தின் துருவ பகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான உறைந்த நிலையிலான பனிக்கட்டிகள் இருப்பதை நாம எல்லோருமே அவதானிச்சிருப்போம். இந்த பனிக்கட்டியானது நீர்ப்பனி மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகியவற்றால் உருவானதாம். ஆறாயிரம் அடி தடிமன் கொண்ட இந்த துருவ பனிக்கட்டியானது செவ்வாய் கிரகத்தின் காலநிலை மாற்றங்களால விரிவடைந்து சுருங்குதாம். செவ்வாய் கிரகத்தின் இந்த துருவ பனிக்கட்டியானது முழுமையாக தண்ணீராக உருகினால் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பு முழுவதுமாக பதினோரு மீட்டர் உயரத்திற்கு மூட போதுமானதாக இருக்கலாம் என ஆய்வாளர்களால சொல்லப்படுது. செவ்வாய் கிரகத்துல நம்ம பூமியில இருப்பதை போலவே அதிகமான அளவுல பொஸ்பேட் தாதுகள் இருக்காம். இது உயிரினங்கள் உயிர் வாழ தேவையான முக்கியமான தாதுக்கள்ல ஒன்றாக கருதப்படுது. இதன் மூலமா பல பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்துல உயிரினங்கள் வாழ்ந்திருக்கலாம் என நம்பப்படுது. இந்த செவ்வாய் கிரகத்திற்கு மிகவும் மெல்லிய அளவிலான வளிமண்டலம் என்பது இருக்குது. இது தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கார்பன் டை ஆக்சைடால நிரம்பி காணப்படுது. இது தவிர ஆர்கன், நைட்ரஜன், கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஆக்சிஜன் என்பனவும் இந்த செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலத்துல இருக்காம். இந்த செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலமானது என்னதான் மெல்லியதாக இருந்தாலும் மேகங்கள், தூசி புயல்களின் உருவாக்கம் உட்பட பல்வேறு பருவகால மாற்றங்களும் ஏற்படுதாம். நம்ம பூமியில வீசக்கூடிய சூறாவளி புயல் காற்றுகளை விடவும் அதி தீவிரமான தூசி புயல் காற்றுகள் இந்த செவ்வாய் கிரகத்துல வீசுமாம். இந்த தூசி புயல் காற்றுகள் செவ்வாய் கிரகம் முழுவதுமாக சூழ்ந்து விடுவதோடு மாத கணக்குல இந்த தூசி புயல் காற்றுகள் தொடர்ந்து வீசிக்கொண்டே இருக்குமா. அதே போல நம்ம பூமியில ஏற்படக்கூடிய நிலநடுக்கங்களை போலவே செவ்வாய் கிரகத்திலும் நிலநடுக்கங்கள் என்பது ஏற்படுகின்றதாம்.
செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பு வெப்பநிலையானது இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் தொடக்கம் மைனஸ் நூற்றி இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கு. இந்த செவ்வாய் கிரகத்திற்கும் நம்ம பூமியை போலவே திடமான மைய பகுதி என்பது இருக்காம். ஆயிரத்தி ஐநூறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் வரையான அடர்த்தியை கொண்ட இதனோட மைய பகுதியானது இரும்பு, நிக்கல் மற்றும் கந்தகத்தால ஆனதாம். இந்த மைய பகுதியை சுற்றி ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது தொடக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது கிலோமீட்டர் வரையான பாறை கவசமும் காணப்படுதாம். இந்த பாறை கவசத்திற்கு மேலாக இரும்பு, பொட்டாசியம், அலுமினியம், கல்சியம் மற்றும் மெக்னீசியம் ஆகியவற்றால் ஆன மேலோடும் இருக்குதாம். இந்த மேலோடு பத்து தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான ஆழத்தினை உடையதாக இருக்குது. பல பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியை போலவே தண்ணீரால நிரம்பி இருந்த இந்த செவ்வாய் கிரகம் இன்றைக்கு மணல் நிறைந்த பாலைவனமா இருக்குது. இதுக்கு செவ்வாய் கிரகத்தின் மெல்லிய வளிமண்டலமும் ஒரு காரணமாக இருக்கலாம். செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புகள்ல பல நூறு மீட்டர்களுக்கு விரிவடைந்த கீறல்களையும் பள்ளத்தாக்குகளையும் நாம அவதானிச்சிருப்போம். இது செவ்வாய் கிரகத்துல பல பில்லியன் வருஷங்களுக்கு முன்பு இருந்த நீர்நிலைகளால உண்டான மண்ணரிப்பு என நம்பப்படுது. பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு வரக்கூடிய செவ்வாய் கிரகமும் அதனுடைய மெல்லிய வளிமண்டலமும் காரணமாக செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புகள்ல திரவ நிலையிலான தண்ணீரை நீண்ட காலத்திற்கு தக்க வச்சுக்க முடியாது. இதனால செவ்வாய் கிரகத்தின் நிலப்பரப்புக்கு கீழாக தண்ணீர் இருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கலாம் என நம்பப்பட்டது. இதனை நிரூபிக்கும் விதமாக செவ்வாய் கிரகத்தின் நிலப்பரப்புக்கு கீழாக தண்ணீர் இருப்பதனை அண்மையில் Nasa வின் Mars insight lander மூலமாக விஞ்ஞானிகள் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செவ்வாய் கிரகம் பற்றிய ஆய்வுக்காக Nasa வினால் அனுப்பப்பட்ட Mars இன்சைட் லேண்டரானது கடந்த நான்கு ஆண்டுகளாக செவ்வாய் கிரகத்தில் ஏற்படக்கூடிய நில அதிர்வுகளை நில அதிர்வு அளவீட்டு கருவிகள் மூலமாக தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வந்தது. இந்த நில அதிர்வுகளை விஞ்ஞானிகள் பகுப்பாய்வு செய்த போதே திரவ நிலையிலான தண்ணீர் செவ்வாய் கிரகத்துல இருப்பதை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தவிர செவ்வாய் கிரகத்தின் அதிகாலை பொழுதுகள்ல ஒன்று தசம் ஐம்பது லட்சம் டன் நீருக்கு சமமான உறைந்த பனியானது இருக்குமாம். இந்த உறை பனியானது செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலத்துக்கும் தரைப்பகுதிக்கும் இடையே பயணிப்பதாக ஐரோப்பிய விண்வெளி மையத்தால் அனுப்பப்பட்ட Mars எக்ஸ்பிரஸ் விண்கலம் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய எட்டு கிரகங்கள்ல மனிதர்கள் அதிகமாக ஆராய நினைப்பது இந்த செவ்வாய் கிரகம் பற்றி தான்.
இதற்கான காரணங்களாக பூமிக்கு அடுத்தபடியா மனிதர்கள் எதிர்காலத்துல வாழ தகுதியான ஒரு இடமாக செவ்வாய் கிரகம் இருப்பதனாலையும், சூரியனிடமிருந்து அதிகமான தொலைவில் இல்லாமலும் சூரியனுக்கு மிக அருகில் இல்லாமலும் நம்ம பூமியை போலவே உயிரினங்கள் உயிர் வாழ தகுதியான ஒரு இடத்துல செவ்வாய் கிரகம் இருப்பதனாலையும், நம்ம பூமிக்கு அருகிலேயே நிலப்பரப்பை கொண்ட கிரகமாக செவ்வாய் கிரகம் இருப்பதனாலையும் போன்ற பல காரணங்களை நாம சொல்லலாம். உலகில் உள்ள வளர்ந்த மற்றும் வளர்ந்து வரக்கூடிய பல நாடுகளும் செவ்வாய் கிரகம் பற்றிய ஆய்வுக்காக பல முயற்சிகளை செய்து கொண்டுதான் வராங்க. அந்த வகையில உலகத்துல இதுவரைக்கும் அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யா, சீனா, ஐரோப்பிய விண்வெளி மையம், ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் பல விண்கலங்களை செவ்வாய் கிரகம் பற்றிய ஆய்வுக்காக அனுப்பியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகள்ல தொடங்கப்பட்ட செவ்வாய் கிரகம் பற்றிய ஆய்வு பணிகள் இன்று வரைக்கும் பல நாடுகளினாலும் தனியார் நிறுவனங்களினாலும் புது புது தொழில்நுட்ப வசதிகளோட முன்னெடுத்து வராங்க. இதுவரைக்கும் செவ்வாய் கிரகம் பற்றிய ஆய்வுக்காக ஐம்பதுக்கும் மேற்பட்ட விண்கலங்கள் அனுப்பப்பட்டிருப்பதோடு இவைகள சில விண்கலங்கள் செவ்வாய் கிரகத்தை சென்றடைவதற்கு முன்பாகவே பல்வேறு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயலிழந்து போயிருக்கு. அந்த வகையில செவ்வாய் கிரகத்தை தொட்ட முதல் நாடு அமெரிக்கா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு Nasa வினால் அனுப்பப்பட்ட மரைனர் நான்கு என்ற விண்கலம் தான் செவ்வாய் கிரகத்தை தொட்ட முதல் விண்கலமாகும். செவ்வாய் கிரகம் பற்றிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.